மக்களே வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. இது வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரீ ரிலீஸ் காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய படங்களை தொடர்ச்சியாக ரீ ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அடுத்தடுத்த ரீ ரிலீஸ்க்கு விஷயங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த படங்கள் வந்து மக்களால் ஏற்கனவே கொண்டாடப்பட்ட படங்களாக இருக்கும். பயங்கரமாக அவங்க அந்த வைப் வந்து இப்பவும் கிடைக்கும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து எல்லாருக்கும் கிடைக்குதானா? நிச்சயமா எல்லாருக்கும் கிடைக்கல. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 50வது பொன்விழா ஆண்டு போயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து ரஜினிகாந்துடைய படம் இந்த ஆண்டு முழுக்க 25வது ஆண்டு முழுக்க தொடர்ந்து வந்து படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. நிறைய படங்கள் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு சில படங்கள் வந்து ரிலீஸ் காலத்தை விட இப்போ பெரிய வரவேற்பையும் பெரிய வசூலையும் அவங்க திருப்பி கொடுத்துட்டே இருக்கு. அது ஒரு பக்கம் தனியாக நடக்குது. அது மாதிரி விஜய் அவர் வந்து நான் தான் கடைசி படம், என்னோட கடைசி படம் இது அப்படின்னு ஜனநாயகனை சொன்ன பிறகு முந்தைய படங்களா இருக்கிற பல படங்கள், ஏன்னா அதுக்கப்புறம் படமே இல்லை, முன்னாடி வந்த படங்களும் பெருசாலாம் போகலை. அதனால பழைய படம் கில்லியை ரிலீஸ் பண்றாங்க, இன்னும் சில படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் சமீபத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் வந்து பெருசாக செல்ஃப் எடுக்கவே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு அந்த படம். இது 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 உங்களோட நிலைமை. கமல் படம் ரிலீஸ் பண்ணாங்க, கமலினுடைய நாயகன் ரிலீஸ் ஆச்சு, அதுவும் பெருசா போகலை. ஆனா ஆளவந்தான் ரிலீஸ் பண்ணாங்க, பெரிய லெவல் ரிலீஸ் பண்ண அப்ப பெரும் தோல்வியை சந்திச்சது. ஆனா ரீ ரிலீஸ்ல பெரிய வருவாய் அது வந்து தயாரிப்பாளருக்கு கொடுத்துச்சு. இப்படி ரீ ரிலீஸ்லயும் ரிலீஸ்லயும் இருக்கிற பல விஷயங்களை மாறி மாறி வந்து தமிழ் சினிமா பார்த்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீ ரிலீஸ்ல பெரிய சக்கப்போடு போட்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா அஜித்தினுடைய அட்டகாசம். அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காருப்பா அஜித் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அத ரீ ரிலீஸ்ல மீண்டும் அஜித் வந்து தன்னுடைய செல்வாக்கை, தன்னுடைய அந்த பெரிய விஷயத்த மறுபடியும் அந்த ரசிகர்கள் வந்து அஜித்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. தியேட்டர்ல வந்து திருவிழா கூட்டமா கொண்டாடுறாங்க. அது வந்து இந்த நம்ம மாநிலம் மட்டும் இல்லாம வெளி மாநிலங்களிலும் அட்டகாசம் ரிலீஸ் ஆயிருக்கு, ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. அங்கேயும் பெருசா பெருவாரியான மக்கள் வந்து அதை பார்த்து ரசிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா அட்டகாசம் ரிலீஸ் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அப்பவே அது பெரிய வெற்றியை பெற்ற படம். இப்போ வந்து இந்த இப்ப ரிலீஸ் ஆயிருக்கிற இந்த அட்டகாசத்தினால தியேட்டர்கள்லாம் வந்து பட்டைய கலப்புது. மறுபடியும் வந்து நம்ம அஜித்தை தொடர்ந்து இது மாதிரி நம்ம வந்து ஒரு பெரிய பரபரப்பா வரவேற்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரசிகர்கள் வந்து எப்பவுமே நாங்க தான் டாப்ல இருக்கோம், எப்பவுமே நாங்க தான் வந்து கிங்கா இருக்கோம், எங்களுக்கு போட்டியே இப்ப கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா ரசிகர்களை அவர் என்கரேஜ் பண்றதே கிடையாது அஜித் வந்து. ஆனா அவர் சொல்லுவார், என் படம் வரும்போது படம் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சா கொண்டாடுங்க, அதுக்கப்புறம் போய் உங்களுடைய வேலைகளை குடும்பத்தாரை போய் பாருங்க, குடும்பத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. அஜித் ரொம்ப ஒரு மாதிரி சிஸ்டமேட்டிக் லைஃப்ல வந்து இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா புகழின் உச்சத்தையும் அடைஞ்சிட்டாரு, எல்லா அவமானங்களையும் சந்திச்சிருக்காரு, எல்லா தோல்விகளையும் பார்த்திருக்காரு. அவரை கைவிட்ட தயாரிப்பாளர்கள் பல பேர் உண்டு. ஆரம்ப காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து விபத்து ஏற்பட்டு அவர் வந்து முதுகு தண்டு வடத்துல பிரச்சனை, கலர் கலரா மாத்திரை சாப்பிடுவார்.
அந்த காலகட்டம் அவர் மருத்துவமனையில் இருக்கும்போது அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்தவரெல்லாம் அவருக்கு வந்து இனிமே இவரால் வந்து முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம்னா உங்களுக்கே தெரியும். நிச்சயமா அவர்கள் வந்து பழையபடி இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கு பல முயற்சிகள் எடுக்கணும். ரொம்ப ஸ்பெஷல் ட்ரைனிங்லாம் கொடுக்கணும், பிசியோதெரபி பண்ணிக்கணும், இன்னும் என்னென்னமோ விஷயங்கள்லாம் இருக்கு. அது அந்த பாதிப்பை பொறுத்து இருக்குன்னு வச்சுங்களேன். இவருக்கு வந்து முதுகு தண்டுவடத்திலேயே ஒரு முறை, ரெண்டு முறை, பல முறை ஆப்ரேஷன் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. ஆனால் அவருடைய தன்னுடைய தன்னம்பிக்கையினால அதுல இருந்து மீண்டு இன்னைக்கு வந்து நம்ம முன்னாடி வந்து அஜித் குமாராக கார் ஓட்டிட்டு இருக்காரு. அதுவும் வந்து சும்மா கார் ஓட்டல, நம்மளாம் ஓட்டுற மாதிரி கார் ஓட்டல, அவர் ரேஸ்ல ஓட்டுறாரு. எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடு, நிஜமா ரியல் ஹீரோவா அவர் வந்து பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல மலேசியால அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்க வந்து 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் ஒரு ரேசிங் நடக்கும் போது அதுக்காக அவர் நேற்றே அங்க போயிட்டார். நாம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அங்க வந்து அவர் வருவதற்கு முன்பாகவே அஜித் குமாருடைய ஃபேன்ஸ் கிளப் வந்து அங்க ஒரு ஊர்ல இவரை வரவேற்பதற்காக அங்க ஒரு பெரிய ரேசிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டிசிப்ளினா, ரொம்ப ஒழுங்கா. அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்களேன், ஒரு சின்ன கிளிப் மட்டும் அங்க உள்ள நம்முடைய நண்பர்கள் அனுப்பி வச்சிருக்காங்க. அதை வந்து ரொம்ப நீட்டா டீசெண்டா, அங்க நெரிசல் கிடையாது, எதை யாரும் மரத்து மேலே ஏறல, யாரும் எந்த பஞ்சாயத்தும் பண்ணல, அவ்வளவு ஒழுங்காக ஒழுக்கமான அந்த ரசிகர்களை, அஜித் ரசிகர்கள், அந்த அஜித் வந்து பெற்றிருக்கிற அந்த ரசிகர்களை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான, இவர் அங்க மோட்டார் ரேஸ்க்கு போயிருக்காரு, ஒரு கார் ரேஸ்க்கு போயிருக்காரு. அவங்க வந்து டூ வீலர்ல ஒரு பெரிய ரேசிங் விஷயத்தை பண்ணி அத்தனை வாகனங்கள் ரொம்ப அழகா போயிட்டு அவரை வரவேற்கும் விதமாக கொண்டாடி தள்ளிட்டாங்க. இவர் வர்றதுக்கு முன்னாடியே அது ஒரு பெரிய பரபரப்பு அந்த ரேசிங் கிளப் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ அவர் வந்து 5ஆம் தேதி 6ஆம் தேதி நடக்கிற அந்த விஷயத்துல மலேசியால பண்றாரு. ஸோ இந்த மாதிரி அவர் பாதிக்கப்பட்ட நேரத்துல பல தயாரிப்பாளர்கள் அவர்கிட்ட இருந்து வந்து நிறைய விஷயங்களை வந்து அவருக்கு கொடுத்த அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி வாங்கி போயிட்டாங்க. மனதளவுல பெரும் பாதிப்பை அடைந்தாலும் தன்னம்பிக்கை விடாம நம்மால் மறுபடியும் மீண்டு வர முடியும்னு சொல்லிட்டு மறுபடியும் மீண்டு வந்து அதன் பிற்பாடு பல வெற்றிகளை பல உச்சங்களை அவர் பார்த்திருக்கார். ஆனா அப்படிப்பட்ட வெற்றிகளை பார்த்தவர் சிஸ்டமேட்டிக் லைஃப் அப்படின்னு சொன்ன இல்லையா, அது என்ன சிஸ்டமேட்டிக் லைஃப்னா, அடிக்கடி நான் சொல்லுவேன், அதை இப்போ சொல்றேன். அவர் குடும்பத்துக்கு தனியா நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவார். தன் குடும்பம், அவரும் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கார். காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்கிற அவர் தன்னுடைய அந்த காதல் மனைவியோடு பிள்ளைகளோடு நேரத்தை ஒதுக்குவதற்கு தனியான ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. எந்த ஊருக்கு எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் ஷூட்டிங் போனா கூட குடும்பத்தை கூட்டு போயிடுவார். எங்கேயுமே அவங்கள வந்து விட்டுட்டு அவர் போனதே கிடையாது. அங்க போயிட்டு அவங்களுக்கோட நேரத்தை செலவு விடுவார். ஷூட்டிங் நேரம் போக மீதி நேரத்தை குடும்பத்தோட செலவு விடுவார். இப்ப ரேசிங் போறாருன்னு வச்சுங்க, ரேசிங் போனாலும் அதே தான், குடும்பத்தையே கூட்டு போயிடுவார். கூட்டு போய் அங்க வந்து அவர்களுக்கான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது அவருடைய வழக்கமான விஷயம். ஷாப்பிங் போனா அவரே போயிடுவார். மகிழ்ச்சியா அவர் வந்து தன்னுடைய நேரத்தை செலவிட்டு இருக்கார் குடும்பத்தோட. அது மாதிரி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸு, அந்த விஷயத்தை தனியா வச்சிருக்கிறார். அப்ப திடீர்னு கிளம்பி வேர்ல்டு டூர்னு போயிடுவார். ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் போவாங்க. அப்ப அது மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவருடைய சினிமா கெரியர். சினிமாவில் அவருக்கு பிடிச்ச விஷயத்த பிடிச்ச மாதிரி பிடிச்ச கதைகள், அது தோல்வியா வெற்றியா அதெல்லாம் பார்க்க மாட்டார். கமிட் பண்ணி சம்பளம் பேசுவார், கமிட் பண்ணுவார், நடிச்சு கொடுப்பாரு, முடிச்சுட்டு வெளில வந்துடுவார். அதுக்கப்புறம் நீங்க பிசினஸ் பண்றது, வியாபாரம் பண்றது, ஓடுது ஓடல, அதை பத்தி அவர் கவலையே பண்றது இல்லை. ஆனா அதுதான் விமர்சனமா பார்க்கப்படும். என்னங்க உன்னை நம்பி பணம் போட்டாங்க, நீங்க ஆடியோ லான்ச் வர மாட்டேங்கிறீங்க, நீங்க பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ப்ரொமோஷனுக்கு வர மாட்டேங்கிறீங்க, அவர் வந்து நிறைய குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஆனா இவர் கமிட் பண்ணும்போதே முதல்ல சொல்லிடுவாரு, நான் எந்த காலத்திலும் எதுக்கும் வரமாட்டேன், நடிப்பேன், நீங்க பிசினஸ் வேற, என்னோட தொழில் நடிக்கிறது, நடிச்சு முடிச்சிடுறேன், நீங்க அதை வந்து பிசினஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருவார். இப்போ அவர் மீதான அந்த விமர்சனங்கள் இப்ப சமீப காலமா சில இணைய கூலிகள், ஒரு சில கும்பல் இருக்கு, சில பேருக்கு, அதாவது விஜய்க்கு முட்டு கொடுக்குற கும்பல் வந்து அஜித் மீதான வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. என்ன வன்மத்தை கக்கிறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஜித் அவர்களுக்கு தயாரிப்பாளரே இல்லை. அவருடைய மேனேஜர் வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளர் வீடு வீடா வாசல் வாசலா போய் தேடிட்டு போறாரு. அஜித்துக்கு சம்பளமே கொடுக்க தயாருங்கிறாங்க. ஏற்கனவே பண்ண மைத்ரி மூவி நிறுவனம் வந்து இவரை பார்த்தோன்னே போய் பின்னங்கால் பெடல்ல படம் ஓடி போயிட்டாங்க. மீண்டும் படம் தயாரிக்க அவங்க வரவே இல்லை. அஜித்துக்கு வந்து மார்க்கெட்டே கிடையாது. அஜித் வந்து மார்க்கெட்ல இப்ப எத்தனாவது இடத்துல இருக்கா தெரியுமா? அவருக்கு ஒரு வரிசை போடுறாங்க. இந்த வரிசை போடுற இணைய கூலிக்கு தெரியாது, நாம கொடுக்கறது முட்டு, நாம வந்து படுத்துக்கிட்டு துப்பிக்கிட்டு இருக்கோம், அது நம்ம மேலதான் உழுது அப்படின்றதே அதுக்கு தெரியல. இவங்க யாருக்கு முட்டு கொடுக்குறாங்கன்றத பார்க்கிற பார்வையாளருக்கு ரொம்ப தெளிவா தெரியும். அஜித் எப்பவுமே அவருடைய செயல்ல ரொம்ப தெளிவா இருக்காரு. அவருக்கு இது சேவை, எனக்கு இது வேணும் அப்படின்னா அதை செஞ்சுக்கிறாரு. அவருக்கு தயாரிப்பாளர் இல்லைன்னு சொன்னது யார் சொன்னது? இது தெரியுமா யாருக்காவது? அவருக்கு தயாரிப்பாளர் எப்பவும் போலதான் இருக்கிறாங்க. அவர் கேட்கிற தொகை கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. அவர் இப்போ ரேஸ்ல கவனம் செலுத்திட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அவர் கதை கேட்டு வச்சிருக்காரு, விரைவில் அறிவிப்பு வரும். அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. சிஸ்டமேட்டிக் லைஃப் நான் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. முன்னாடி வந்து கட்டாயமா படத்துல மட்டும் தான் நடிக்கணும், படத்துல மட்டும் நடிக்கணும்னு தொடர்ந்து படங்கள் அறிவிப்பே வந்துட்டுச்சு. இன்னைக்கு வந்து அவருடைய லைஃப் ஸ்டைலை மாத்திட்டாரு. ஏஜ் ஆக ஆக அடுத்தடுத்த கட்டத்தை நகர நகர ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து மெச்சூர்ட் லைஃப்ல தனக்கு என்ன வேணும், தன் ரசிகர்களுக்கு என்ன வேணும், தான் என்ன கொடுக்க முடியும், தன்னுடைய நாட்டுக்கு என்ன வந்து ஒரு பெருமை தேடி தர முடியும், வெறும் ரீல் ஹீரோவா சுத்திட்டு இருக்கிறத விட ரியல் ஹீரோவா நம்ம மாற முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வேலை பார்த்துட்டு இருக்காரு. நீங்க மைத்ரி மூவி மேக்கர்ஸே ரெடியா இருக்காங்க இவர் கேட்கிற சம்பளத்தை கொடுக்கறது. ஆனால் அவர்கள் அவர்கிட்ட சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, ஆதிக் இயக்குனர் ஆதிக் இல்லாம வேறொரு இயக்குனரோடு நம்ம வந்து படம் பண்ணலாம், நீங்க கேட்கிற சம்பளத்தை நான் தயாரா இருக்கேன், ஒரு கதையோடு நீங்க வந்து எனக்கு இயக்குனர் அனுப்பி விடுங்க, எப்போ வேணாலும் படம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு அவங்க சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா இதையெல்லாம் மறந்துட்டு எல்லாம் மறைச்சிட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பயந்து ஓடி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க பல பேர் முட்டு கொடுக்குற நபர்கள். ஸோ இது வந்து அஜித்துக்கு ஆளே இல்லை. ஏன் அஜித்தை டார்கெட் பண்றாங்க, ஏன் அஜித் மீது வன்மை வைக்கிறாங்க, அஜித் மீது ஏன் பாய்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, விஜய் இப்போ எனக்கு சினிமா கெரியர்ல இருந்து நான் வெளியில போறேன், நான் அரசியலுக்கு போறேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, அந்த கரூர் மரணங்கள்ல அவர் அந்த நெரிசல் மரணங்களை மாட்டின உடனே இது வந்து சம்பவம் நடந்தது என்னன்றது தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அஜித் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஒரு ஆங்கில சேனலுக்கு, ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி. அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, சம்பவங்கள் எல்லாத்துக்குமே நாமும் ஒரு காரணம், நாமும் ஒரு காரணம்னு சொல்லி அவரும் அந்த விஷயத்துக்குள்ள தன்னை வந்து உட்புகுத்திக்கிட்டு அந்த எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கிறார்.
எங்கேயோ இருக்கிறவர் நாடு கடந்து போயிட்டார், அவர் வேறு ஊர்ல வேறு ஒரு நாட்டுல இருக்கிறவரே தானும் இதற்கெல்லாம் ஒரு காரணம்னு பொறுப்பேற்றுக்கிற அதே நேரத்துல அதற்கு காரணமா இருக்கக்கூடியவர் தாமதமா வந்ததுனால செத்து போன அந்த மரணங்களுக்கு எந்த விதத்திலும் பொறுப்பேற்றுக்காம அது எல்லா பொறுப்பையும் அடுத்தவர் தலை மேல யார் மேலேயோ வச்சுட்டு ஓடி போய் 30 நாள் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு கோழை தற்குறி விஜய்க்கு இவங்க சொன்ன விஷயம் புரிஞ்சுக்கிறதுக்கு அறிவு இருந்தா தானே புரிஞ்சுக்க முடியும். இவர் என்ன சொன்னார் பேட்டின்றதை தெரிஞ்சுக்க முடியல. உடனே எல்லாம் என்ன அஜித் மேல பாஞ்சாங்க, அது விஜய்க்கு வந்து அவர் வந்து எதிராக பேசிட்டார். ஒரு குரூப் அப்படி பாயுது, ஒரு குரூப் என்ன சொல்லுது, இல்ல இல்ல விஜய்க்கு ஆதரவா பேசிட்டார் பாத்தியா, எல்லா சம்பவத்துக்கு அவர் மட்டும் காரணம் இல்லை எல்லாரும் காரணம்னு சொல்லிட்டாரு, அப்ப அரசும் காரணம், தமிழ்நாடு அரசும் காரணம், வேண்டும் என்றே செஞ்சுட்டாங்க அப்படி அஜித் சொல்லிட்டாரு. அப்புறம் மறுபடியும் அஜித் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, நான் வந்து யாருக்கும் எதிராக பேசல அப்படின்னு சொல்லி அவர் அடுத்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. ஸோ இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற தன்மை அறிவு இருக்கிறவன் புரிஞ்சுப்பான். அறிவே சுத்தமா இல்லை, பூரா களிமண்ணு மண்ணு மங்குனியா இருக்கிறவன் என்ன செய்யும்? சொல்றதும் கேட்கணும், ஒண்ணு சொல்றதை தெரிஞ்சுக்கணும், அல்லது கேட்டா தெரிஞ்சுக்கணும், அல்ல விவரமானவங்க சொல்லும் போது அதை புரிஞ்சுக்கவா செய்யணும். நாம எல்லாம் நாம செஞ்சதுதான் சரின்னு சொல்லி கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி போனீங்கன்னா எதிர என்ன இருக்குன்னு தெரியாம நீங்க போய் மாட்டி முழிச்சு தெருவுக்கு வந்து நிற்பது தான் மிச்சமா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில அஜித் மீது வன்மம் கக்குறதுக்கு இதுதான் ரீசன். அவர் இன்னொன்னு சினிமா விட்டு போயிட்டாரு. இப்ப அஜித் சினிமாக்குள்ள இருக்காரு, நல்லா புரிஞ்சுங்க. விஜய் வந்து சினிமா விட்டு போயிட்டார் இப்போதைக்கு தற்காலிகமா. மறுபடியும் வந்து 26 தேர்தலில் செருப்படி கொடுத்த பிறகு மக்கள் வந்து சரியான தீர்ப்பு கொடுத்த பிறகு மறுபடியும் நடிக்க வந்துருவாரு. அப்ப அது வந்து 27 தான் இருக்கும். 26க்கு அப்புறம் ஒரு 6 மாசம் ஆளு அமைதியாயிடுவாரு. தேர்தலுக்கு பிறகு மே தான் தேர்தல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அப்புறம் ஏதோ ஒரு படத்துல நடிப்பாரு. 27 தான் மறுபடியும் மக்கள் முன்னாடி வந்து நிற்பாரு. ஸோ அவர் இந்த இடைப்பட்ட காலத்துல அவரை பத்தி பேசணும் அப்படின்னா அவரை பத்தி பேச முடியாது யாருமே. அரசியல் ரீதியா அவர் வந்து பயங்கரமா அடி வாங்கிட்டு இருப்பாரு எல்லா பக்கமும். சினிமாவில் வந்து அஜித் மட்டும் தனியா களம் பதித்து கோல் வச்சுட்டு இருப்பாரு. அந்த விஷயத்தை மடை மாற்றுவதற்காக அவர் போயிட்டார்ல, இவரையும் காலி பண்ணணும், இவருக்கு மார்க்கெட் இல்லை மார்க்கெட் இல்லை மார்க்கெட் இல்லைன்னு சொல்லி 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 இந்த விஷயத்த செய்யணும்னு ஒரு கும்பல் வந்து ட்ரை பண்ணுது. அதுக்கு விஜயினுடைய ஆதரவாளர்கள்ன்ற பேர்ல தான் அந்த கும்பல் வந்து செயல்படுது. நீங்க நல்லா எடுத்து பாருங்களேன், அஜித் மீது வன்மம் கக்குற எல்லாருடைய ஐடியா போய் பாருங்க, பாதி ஃபேக் ஐடியா இருக்கும், ஃப்ராடுத்தனமான ஐடியா இருக்கும். ஒருத்தனும் ஒரிஜினல் மூஞ்சி வச்சுட்டு வர மாட்டான், எதையாவது ஒரு விஷயத்தை வச்சிருப்பான். இல்லைன்னா அதுல பெரும்பாலும் அந்த ஐடிக்கள் டிவிக்கு ஐடியில தான் இருக்கும், இல்ல விஜயினுடைய முகம் பொறிச்சிருக்கும். நம்மளே நிறைய பேர் வந்து கீழே ட்ரோல் பண்றாங்க, நமக்கு கீழே கமெண்ட் போடுற பல பேரும் முகம் காட்டி போட மாட்டானுங்க. நான் சில கமெண்ட்ல எல்லாம் போய் பதில் போட்டிருக்கிறேன், உண்மையிலேயே நீங்க வந்து ஆண்மகனா இருந்தா எனக்கு வந்து நீ பதில் சொல்லுன்னு சொல்றேன். ஆனா ஒருத்தன் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாருன்னு தெரியாமையே பின்னாடி ஃபேக் ஐடியில தான் வருவாங்க. நேர்மையா எதிர்த்து நின்று போரிடுவதற்கு இவர்கள் தயாரா இல்லை. ஏன்னா இவங்ககிட்ட சரக்கு இல்லை.
அதுதான் நிலைமை. அதனால அஜித் மீது பாய்வதற்கு இது ஒரு காரணம். ஆனா அஜித் தொடர்ச்சியாக தனக்கான வேலையை தான் திட்டமிட்டபடி தான் செய்யற விஷயத்த செஞ்சுட்டு இருக்காரு. அதனாலதான் அவருடைய அட்டகாசம் இன்னைக்கு வரைக்கும் நீண்டுகிட்டே இருக்கு. நான் சொல்றது அட்டகாசம்ன்றது சினிமாங்க, படத்தோட பேரை சொன்னேன், நீங்க எதுவும் வேற நினைச்சிடாதீங்க. நிஜமாவே அவர் வந்து தியேட்டர்ல அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ரீ ரிலீஸ்ல அட்டகாசம் வசூல்லையும் சரி, முதல் நாளே கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செய்தது. ஏதாவது ரீ ரிலீஸ்ல 4 லட்சம் 5 லட்சம் வந்தாலே பெரிய விஷயம். 95 லட்சம் ரூபாய்க்கு மேல ஆல்மோஸ்ட் 1 crore வரைக்கும் அது வந்து வசூல் பண்ணப்பட்டதாக அது சொல்லப்பட்டது. இப்ப நம்ம வந்து ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 4-5 நாள் ஆயிடுச்சு. அந்த ரீலீஸ் பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி தான் இருக்கும். அது நிச்சயமா ஒரு பெரிய வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்ப என்னன்னா அஜித் படம் இப்படி அட்டகாசம் பண்ணதுனால, அட்டகாசம் வசூல் பண்ணதுனால மறுபடியும் அஜித்துடைய எல்லா படங்களையும் ரீலீஸ் பண்ணலாமான்னு ஒரு கும்பல் கிளம்புவாங்க. ஆக மொத்தம் அந்த அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான். அவரை பத்தி செய்தி வந்துட்டே இருக்குல்ல, வெற்றிகரமான செய்தி. ஒரு பக்கம் அவர் வந்து சர்வதேச அளவில் விருது வாங்குறாரு, ஒரு பக்கம் வந்து அவருடைய படம் வந்து தியேட்டர்ல வந்து தெறிக்க விடுது. மீண்டும் மறுபடியும் வந்து அஜித் வந்து அந்த அஜித்தை பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அவர் வந்து பல இடங்கள்ல அவருடைய இப்பத்திய புகைப்படங்கள் எந்த மேக்கப்பும் போட்டுக்காம ரியலா என்ன எப்படி இருக்காரோ அப்படியே தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு தன் இயல்பான மனுஷனா காட்டிட்டு இருக்காரு. இது எல்லாமே அஜித்துக்கு பாசிட்டிவா போயிட்டே இருக்கும்போது அஜித் ரசிகர்கள் கொண்டாட்டம் அதிகமாக தானே இருக்கும், அப்படி ஆட்டம் அதிகமாக தானே இருக்கும், அப்படி அட்டகாசம் அதிகமான தானே இருக்கும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.